நாம் இன்று பார்க்கப் போவது சிவனின் திருநோக்கிலிருந்து பிறந்ததாக நம்பப்படும் புனித ருத்ராட்சத்தின் ரகசியங்கள். ருத்ர என்றால் சிவன், அக்ஷ என்றால் கண். அதனால்தான் ருத்ராட்சம் சிவனின் கண்களின் அருள். இந்த மந்திர சக்தி மிக்க விதை மன அமைதி, நேர்மறை ஆற்றல், இரத்த அழுத்த கட்டுப்பாடு, பாவநாசம் என்ற பல நன்மைகளை தருவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஒரு முக ருத்ராட்சம் தெய்வம் பரமசிவன். இந்த ஒரு முக ருத்ராட்சம் ஆன்மீகத்தில் உச்சநிலையை தருவதாக நம்பப்படுகிறது. மனதை ஒரு புள்ளியில் நிலைநிறுத்தி மிகுந்த செறிவு மற்றும் தெளிவை அளிக்கிறது. இரண்டு முக ருத்ராட்சம் தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். கணவன் மனைவி நல்லிணக்கம், குடும்ப அமைதி, மன உடல் சமநிலை என பல நன்மைகள் தரும். மூன்று முக ருத்ராட்சம் தெய்வம் அக்னி. கடந்த கால பாவநாசம், குற்றுணர்வு நீக்கம், புதிய வாழ்க்கை தொடக்கம் என சக்தி வாய்ந்தது. நான்கு முக ருத்ராட்சம் தெய்வம் பிரம்மா. கல்வி, அறிவு, கவனிப்பு சக்தி, பேச்சு திறன், ஆல் ரவுண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். ஐந்து முக ருத்ராட்சம் தெய்வம் பஞ்சமுக சிவன். ஆரோக்கியம், மன அமைதி, இரத்த அழுத்த கட்டுப்பாடு, எல்லோருக்கும் ஏற்றது. அதிகமாக கிடைக்கும் ருத்ராட்சம் இதுதான். ஆறு முக ருத்ராட்சம் தெய்வம் முருகன். துணிவு, நம்பிக்கை, உடல் மனம் சக்தி மற்றும் ஃபோக்கஸ் அதிகரிக்கும். ஏழு முக ருத்ராட்சம் தெய்வம் லட்சுமி. செல்வமாகவும் பொருளாதார முன்னேற்றமாகவும் லட்சுமியின் அருளை பெறுவதாக கூறப்படுகிறது. எட்டு முக ருத்ராட்சம் தெய்வம் கணேசன். வாழ்க்கையில் வரும் தடைகள், விரோதிகள், பிரச்சனைகள் அனைத்தையும் அகற்றும் சக்தி. ஒன்பது முக ருத்ராட்சம் தெய்வம் துர்கை. தீய சக்திகளிலிருந்து காப்பாற்றும், நெகட்டிவ் எனர்ஜி நீக்கும் பாதுகாப்பு கவசம் போல் செயல்படும். பத்து முக ருத்ராட்சம் தெய்வம் விஷ்ணு. பயம், கவலை, எதிர்பாரா பிரச்சனைகளிலிருந்து தூரப்படுத்தி மனநிலையை வலுப்படுத்தும். ருத்ரரின் அருளை ஏந்தி வரும் ருத்ராட்சம் உனது மனத்தையும் வாழ்வையும் ஒளியாக மாற்றட்டும். Om Namah Shivaya, Om Namah Shivaya.